ஆத்தினா ஃபித் துன்யா வமா லஹு ஃபில் ஆখিরাতি மின் ஹலாக் வமின்ஹும் மன் யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சங்கைக்குரிய ரமலான் மாதத்தினுடைய முதல் நாளினுடைய தராவி தொழுகை தொழுதுவிட்டு முதலாவது நோன்பை நோற்பதற்காக வேண்டி நாம் தயாராகி இருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய இந்த நிய்யத்துகளை கபூல் செய்து கொண்டு இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய எல்லா நோன்புகளையும் எல்லா தொழுகைகளையும் எல்லா இபாதத்துகளையும் பரிபூரணமாக நிறைவேற்றக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, ரமலானுடைய மாதத்தினுடைய அந்த முதல் நாள், அதாவது இன்றைய இரவு, இந்த முதல் நாள் இரவை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அல்லாஹ்வினுடைய அரிசை சுற்றி இருக்கக்கூடிய மலக்குகள், அந்த அல்லாஹ்வினுடைய அரிசை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மலக்குகள் எல்லாம் மெய் சிலிர்த்து போகக்கூடிய அளவிற்கு அந்த வானுலகமே வானுலகமே பிரம்மாண்டமாகவும் ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு நிலையில காணப்படும். இப்ப நம்ம வீடுகள்ல ஒரு விசேஷம் நடத்துறோம் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல நம்ம எப்படி தோரணைகளை அழகழகான லைட்டு போடுவோம், எப்படியெல்லாம் அந்த வீடுகளை நம்ம அழகுபடுத்துவோமோ அது போன்று ரமலானுடைய மாதத்தில் அந்த முதல் நாள் இரவை அல்லாஹு தாலா அழகுபடுத்துறான். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த மாதத்தில் தன்னுடைய அடியானோடு அல்லாஹு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்துலதான் நாம அல்லாஹுவோடு நேரடியான ஒரு தொடர்பு, நம்மோடு அல்லாஹ் நேரடியான ஒரு தொடர்பு. அந்த தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த பாலம் தான் இந்த ரமலான் என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் வரக்கூடிய அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த நோன்பு. அதனால இந்த நோன்பு அல்லாஹுவோடு நம்மை ஒரு தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு நோன்பை அல்லாஹு தாலா நமக்கு வழங்கி இருக்கின்றான். சென்ற வருடம் இந்த ரமலானுடைய மாதத்துல நம்மோடு நோன்பு வைத்து, நம்மோடு தொழுது, நம்மோடு சகர் செஞ்சு, நம்மோடு இஃப்தார் செஞ்சு இருந்தவர்கள் இந்த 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 வருடத்துல அல்லாஹ் அவர்களை அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்றவர்களாக அவர்கள் சென்றிருக்கலாம். ஆனா அல்லாஹ் நமக்கு இந்த வருடமும் அந்த நசீபை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அப்ப இதை பயன்படுத்தணும். ரமலான் மாதத்தினுடைய நோன்பு இது முதல்ல என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, நம்மை நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளியை இந்த நோன்பு முதல் கட்டமாக தூய்மையாக்கும். இந்த நோன்பினுடைய முதல் சிறப்பு என்னன்னா, யாரு நோன்பு வைக்கின்றார்களோ அந்த நோன்பாளியை நோன்பு தூய்மையாக்கும். நோன்பாளியினுடைய அந்த தூய்மைக்கு இந்த நோன்பை அல்லாஹ் பெரும் கொண்ட ஒரு பாக்கியமாக அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். ஒரு அசுத்தத்தை நீக்கினாதான் ஒரு சுத்தத்தை நாம அடைய முடியும். அசுத்தமாக இருந்து கொண்டு சுத்தத்தை நாம அடைய முடியாது. அப்ப அதை அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நீங்க நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அவங்க ஒரு தடாகத்துல இருக்கிறாங்க, நபியே உன்னுடைய காலணிகளை நீங்கள் கலற்றி விடுங்கள், நீங்கள் சுத்தமான ஒரு பள்ளத்தாக்குல இருக்கீங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். சுத்தமான இடத்துல இருக்கும் பொழுது அசுத்தமானதை கலட்டுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அதே போன்றுதான் உள்ளத்துல இருக்கக்கூடிய அசுத்தத்தை நாம கலட்டிட்டோம்னு சொன்னாதான் இந்த நோன்பு என்று சொல்லக்கூடிய சுத்தத்தில் நாம பரிசுத்தம் அடைய முடியும். உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நானும் நோன்பு வைக்கிறேன்னா அந்த நோன்பு பிரயோஜனம் இல்லாம போயிடும். நோன்பை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த ஒரு நோன்பாளி நோன்பு வைத்த நிலையில நோன்பை வைத்து கொண்டு அந்த நோன்பை சிரமப்படுத்துறாரோ, அந்த நோன்பை சிரமப்படுத்துறார். நோன்பை எப்படி நோன்பை சிரமப்படுத்துறதுனா எப்படி? நோன்பு வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே அலைகிறார், நோன்பு வைத்துக் கொண்டு குறை பேசிக்கிட்டே தெரிகிறார், நோன்பு வச்சுக்கொண்டு எதை எதையெல்லாம் அல்லாஹ் தடுத்திருக்கிறானோ அதெல்லாம் பார்க்கிறார். உதாரணத்துக்கு நோன்பு வச்சுக்கிட்டு பாட்டு கேட்டு நேரத்தை ஓட்டுறார் ஒரு ஆள், நோன்பு வச்சுக்கிட்டு டிவியை பார்த்து நேரத்தை ஓட்டுறார், நோன்பு வைத்துக் கொண்டு புறம் பேசிக்கிட்டே இருக்கிறார். அப்ப இந்த நோன்பு இருக்குது, இது அல்லாஹ் இடத்துல அங்கீகரிக்கப்படாது. இந்த நோன்பு முழுமையாக அல்லாஹ் இடத்துல அங்கீகரிக்கப்படாது. அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், அல்லாஹ் மன்னிப்பை விரும்பக்கூடியவன். அதனால தான் முதல் பத்து நாட்களுக்கு இந்த துவாவை சொல்லி தராங்க, அல்லாஹு மர்ஹம்னா பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துவாவை முதல் பத்து நாட்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நீங்க ஓதுங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹு மர்ஹம்னா, இறைவா நீ எங்கள் மீது கருணை காட்டுவாயாக. அல்லாஹு மர்ஹம்னா பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் எங்கள் மீது நீ கருணை காட்டுவாயாக, நீ கருணையை விரும்பக்கூடியவன். யாரு? அல்லாஹ் கருணையை விரும்புறான். அடியார்கள் மீது கோபப்படுவதை விட அடியார்கள் மீது கருணை காட்டுவதை அல்லாஹ் விரும்புறான். எனவே நீ கருணையாளன், நீ கருணை காட்டுவதை விரும்புகிறாய், எனவே என்ன செய்ய, எங்கள் மீது நீ கருணை காட்டுவாயாக. இப்ப அல்லாஹ்வினுடைய அந்த கருணையை கேட்கக்கூடிய ஒரு துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தராங்க. இந்த நோன்பை கொண்டு அந்த ரஹ்மத்தை, அல்லாஹ்வினுடைய அந்த ரஹ்மத்தை நிச்சயமாக பெற முடியும். அப்போ அதுக்கு தகுந்த நோன்பாளிகளாக மாறணும். நோன்புல முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா சகர் சாப்பிடுதல். சகருடைய உணவை எந்த காரணத்தை கொண்டும் காலையில எனக்கு பசிக்க மாட்டேங்குது, அதனால என்ன செய்யறேன், நான் சகர் சாப்பிடாம நான் நோன்பு வைக்கிறேன் என்று சொல்வதற்கு அனுமதி கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சகருடைய உணவுல பரக்கத்து இருக்குது, சகருடைய உணவுல ஆரோக்கியம் இருக்குது. ஹதீஸ்ல நம்ம பார்ப்போம், சகருடைய உணவுல பரக்கத்து இருக்குது, எதில் எதிலெல்லாம் அல்லாஹ் பரக்கத் செஞ்சுட்டானோ அதெல்லாம் ஆரோக்கியம் இருக்கு. எதிலெல்லாம் அல்லாஹ் பரக்கத் செய்யறானோ அதிலெல்லாம் ஆரோக்கியம் இருக்கு. சாப்பிடக்கூடிய உணவை, உதாரணத்துக்கு நம்ம உணவு சாப்பிடுறோம்ல, சாப்பிடும் பொழுது அந்த நடு பகுதியிலிருந்து உணவை எடுத்து சாப்பிடக்கூடாது. நடு பகுதியிலிருந்து உணவு எடுத்து சாப்பிடக்கூடாது. அப்படி நடு பகுதியிலிருந்து உணவு எடுத்து சாப்பிட்டா அதுல அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்காது. அவர் எதுல அல்லாஹ்வுடைய பரக்கத்து இல்லையோ அதுல ஆரோக்கியம் இருக்காது. அப்போ முதல் பகுதியிலிருந்து, தட்டினுடைய ஓர பகுதியிலிருந்து சாப்பிடணும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழிமுறையை சொல்லி தராங்க. அது போன்றுதான் சகருடைய உணவுல பரக்கத்து இருக்குது, அதுல ஆரோக்கியமும் இருக்குது. அந்த சகருடைய உணவுனுடைய அந்த சாப்பிடக்கூடிய நேரம் இருக்குதுல்ல, அந்த நேரத்தை நம்ம அவங்க நமக்கு சொல்லி தராங்க. அதாவது தஹஜ்ஜத்தினுடைய நேரத்துல இருந்து உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா ஒரு மூணு ஒரு மூன்றரை மணி வச்சுக்கலாம். ஒரு மூணு மணியிலிருந்து பாங்கு சொல்லக்கூடிய அந்த பாங்கு சொல்வதற்கு ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்னால் வரைக்குமே அந்த சகருடைய உணவு பாங்கு சொல்கின்ற வரையிலும் அனுமதி இருக்கு. சகருடைய உணவை நீங்க என்ன செய்யுங்க, பிற்படுத்துங்க, தாமதப்படுத்துங்க. இஃப்தாரை நோன்பு திறப்பதை நீங்கள் விரைவுபடுத்துங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ நம்ம என்ன செய்யலாம், பாங்கு சொல்லக்கூடிய அந்த நேரம் வரையிலும் சகருடைய உணவை சாப்பிடுவதற்கு அனுமதி இருக்கிற காரணத்தினால சகருடைய உணவை சாப்பிடுவதில் பரக்கத்து இருக்கு. அப்ப சகருடைய உணவு நோன்புக்கு ரொம்ப முக்கியம், நோன்புக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எனவே அந்த உணவை சாப்பிடாமல் அந்த நேரத்துல உணவை சாப்பிடாம நோன்பு வைப்பது நோன்பினுடைய அந்த முழுமைப்படுத்தாத ஒரு நிலையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகின்றார்கள். இரண்டாவது, இன்று ஓதப்பட்ட இறைவசனத்துல ஒரு துவா, முக்கியமான துவா. இந்த துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடிக்கடி ஓதிருக்கிறாங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিரத்தி ஹசனத வகினா அதாபன்னார். அல்லாஹ்வே நமக்கு சொல்லி தரான். அல்லாஹ்ட்ட நம்ம துவா கேட்கும் பொழுது ரெண்டுக்குமே கேட்கணும். சும்மா யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு, எனக்கு மறுமையில அதை எனக்கு மறுமையில சொர்க்கத்தை கொடு, எனக்கு மறுமையில நல்ல வாழ்க்கையை கொடு, எனக்கு மறுமையில என்ன செய்ய எல்லாம் கொடு என்பதாக மறுமையை பத்தி மட்டுமே நாம கேட்க கூடாது. நீ இந்த இம்மைக்கும் நீ கேட்கணுங்கிறதா இந்த துவாவை அல்லாஹ் சொல்லிட்டான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, உலகத்துல யா அல்லாஹ் இந்த இம்மையினுடைய வாழ்க்கையை எனக்கு அழகாக்கி கொடு, அதே போன்று வஃபில் ஆখিரத்தி ஹசனா, மறுமையினுடைய வாழ்க்கையையும் எனக்கு அழகாக்கி கொடு. அப்ப இம்மை மறுமை ரெண்டையுமே அல்லாஹ் சேர்த்து நம்ம என்ன செய்யறான், அந்த துவாவுல நீங்க கேளுங்கன்னு சொல்றான். துவாவிற்கு ரொம்ப உகந்த ஒரு மாதமும் இந்த ரமலானுடைய மாதம் தான். துவாவிற்கு உகந்த மாதமும் இந்த ரமலானுடைய மாதம் தான். எந்த அளவுக்கு துவாவுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னா, யாரிடத்துல பிரார்த்தனைகள் இல்லையோ, துவாக்கள் இல்லையோ, குல்மா யஅபஉ பிக்கும் ரப்பி லவ்லா துஆவுக்கும், நபியே நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க, யாருக்கிட்ட துவா இல்லையோ அவரை அல்லாஹ் பொருட்படுத்த மாட்டான். எப்பங்க? மறுமை நாளையில. துவாவே இல்லாத ஒருத்தர் ஒருத்தர் அல்லாட்ட எதுவுமே கேட்கிறதே இல்லை, பிரார்த்தனையே செய்யறது இல்லை, நல்லதும் கேட்கறது இல்லை, கெட்டது எதுக்குமே கேட்கறது இல்லை.
இந்த பிரார்த்தனை இல்லாத ஒருவரை நாளை மறுமை நாளை என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் பொருட்படுத்த மாட்டான், ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்றானே. இப்ப இந்த ரமலானுடைய மாதத்துல துவா ரொம்ப அவசியம். ஒரு நோன்பாளிக்கு துவா ரொம்ப முக்கியம். நோன்பு வைத்த நிலையில என்னென்ன துவாக்கள் அவர் கேட்கிறாரோ, அவர் எப்படி வேணாலும் கேட்கலாம். படுத்துக்கிட்டு கேட்கலாம், உட்கார்ந்து கேட்கலாம், நின்று கேட்கலாம், நடந்து கேட்கலாம், பயணிச்சுக்கிட்டு கேட்கலாம். ஆக மொத்தம் பிரார்த்தனையை கையை நம்ம விட்டுறவே கூடாது. இன்று ஓதப்பட்ட வசனத்துல அந்த துவாவை அல்லாஹ் சொல்லித்தரான். இம்மைக்கும் மறுமைக்கும் எவ்வளவு பிரச்சனைகள், நெருக்கடிகள், நோய்கள் என்னென்னமோ நமக்குள்ள இருக்குது. எல்லாத்தையுமே ரமலானுடைய மாதத்தில் ஒரு நோன்பாளி நோன்பு வைத்த நிலையில கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் கிடைக்கும். துவாவிற்கான ஒரு மாதம். அப்போ ஒவ்வொரு நோன்பாளிகளும் சகருடைய உணவு சாப்பிடுவது அவசியம். நிறைய பிரார்த்தனைகள் செய்வது மிகவும் அவசியம் என்பதாக நாம பார்க்கிறோம். அடுத்து மூன்றாவதாக நோன்பு திறக்கக்கூடிய அந்த கடைசி நேரத்துல அல்லாஹ் ரெண்டு மகிழ்ச்சியை சொல்றான். ரெண்டு கடைசி நேரத்துல ரெண்டு மகிழ்ச்சி. ஒண்ணு, அந்த நோன்பை திறக்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. ரெண்டாவது, நாளை என்னை பார்க்கும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. இதை ரெண்டு அல்லாஹ் சொல்றான். இப்ப நாம அல்லாஹ்வை பார்க்கிறது எப்ப போய் பார்க்க போறோம்? மறுமை நாளையில. மறுமை நாள்ல அது நிச்சயமாக நிகழும். அல்லாஹுவை பார்க்கக்கூடிய அந்த நல்லவர்களோடு அல்லாஹ் நம்மளை சேர்த்து வைக்கணும். இந்த இடத்துல அல்லாஹ் எதை கொண்டு வந்து எதோட சேர்க்கிறான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நோன்பு திறக்கும் போது ரெண்டு மகிழ்ச்சி. ஒன்று, நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய அந்த மகிழ்ச்சியும், நாளை மறுமையில் அல்லாஹ்வை பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடிய இந்த மகிழ்ச்சி தான் அந்த மகிழ்ச்சி. ஒரு நோன்பாளிக்கு அல்லாஹ் இங்கேயே கொடுக்குறான். அல்லாஹ்வை பார்க்கும் பொழுது அங்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்கும் போது அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ நோன்பு திறக்கக்கூடிய அந்த கடைசி நேரத்தில் குறிப்பாக துவாக்கள் அங்கீகரிக்கப்படுது. நிறைய திக்ருகள் செய்யணும். குறிப்பாக தாய்மார்கள் இருக்கிறீங்க, அந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல உங்களுடைய வேலைகளை எல்லாத்தையுமே, நோன்பு கஞ்சி வைக்கிறது, வடையை தூக்கி வைக்கிறது, ஆஹ் அந்த சர்பத்து போடுறது, எல்லா வேலையுமே ஆறு முப்பதுக்கு இஃப்தாருடைய நேரம் வருது. அப்போ ஒரு ஆறு பத்துக்கெல்லாம் உங்க வேலையை முடிச்சிட்டு நீங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, அல்ஹம்து சூரா, ஆயத்துல் குர்சி, குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் மூணு மூணு முறை ஓதிட்டு நிறைய திக்ருகள் செஞ்சுட்டு துவாக்களை செய்யும் பொழுது என்ன செய்யப்படும்? அந்த நோன்பு, இந்த நோன்பை கொண்டு நாம ஒரு பெரிய ஒரு பிரயோஜனத்தை அடையக்கூடிய ஒரு நிலையில நம்ம உருவாக்கிக்கணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல இறைவன் தொடர்ந்து இந்த ரமலானுடைய காலங்களில் எல்லா இபாதத்துகளையும் உடல் ஆரோக்கியத்தோடு செய்யக்கூடிய நல்ல நசீபை நமக்கு வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.